Hi friends, welcome to my channel Greetingsvlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு எப்படி கொடுக்குறது, அதுவும் 6 மாத குழந்தைங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே இப்போ தான் ஃபுட்டு கொடுக்க போகிறீங்களா, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட்டை நம்ம நல்லா தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது தண்ணியில் போட்டு கொஞ்சம் கழுவிடுங்க. ஃபஸ்ட்டே கழுவி இருந்தாலும் மறுபடியும் ஒரு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்லா கழுவி தண்ணி வடிகட்டிட்டு நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் கல் உப்பே போடுங்க, சால்ட்டு போடாதீங்க. கல் உப்பு தான் உடம்புக்கு நல்லது. ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ் ஆகும் இது வேகிறதுக்கு. அடுப்பை சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். ஃபுல் நல்லா ஸ்பீடாக வச்சிங்கன்னா 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும். நல்லா கொதிக்க வச்சு கலர் மாறும், உங்களுக்கே தெரியும் வெந்துருச்சான்னு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்குது, கேரட் கலர் மாறும். இதே மாதிரி கேரட் செய்கிற மாதிரி இதே மாதிரி பீட்ரூட்டையும் நீங்கள் செய்யலாம். குழந்தைங்களுக்கு காரமே இல்லாமல் டேஸ்டியான ஃபுட்டு ரெடி ஆகும். நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். நல்லா கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியிலே மிக்சியில் அரைச்சிக்கலாம். தனியாக எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை, தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். நல்லா ஆற வச்சு அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு கேரட்டை மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். கேரட்டை மட்டும் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா மைய கேரட் அரையும். இல்லைன்னா சாப்பாடையும் சேர்த்து போட்டிங்கன்னா ஒன்றும் பாதியமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு சாப்பிட கஷ்டமாக இருக்கும். கேரட் அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சாப்பாடு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு டைம் கொடுக்குறீங்கன்னா கொஞ்சமாகவே போடுங்க. ஏன்னா குழந்தைங்க ஃபஸ்ட் டைம் சாப்பிட மாட்டாங்க, அப்புறம் அப்புறம் தான் சாப்பாடு எடுக்கும். கொஞ்சமாக போடுங்க. போட்டு உப்பு போட தேவையில்லை. ஃபஸ்ட்டே போட்டிங்க, உப்பு போட தேவையில்லை. காய் வேகும் போது உப்பு போடுங்க, அப்போ தான் காயில் சேரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். சாப்பாட்டையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதை பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா மையம் இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட கஷ்டம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. ஸ்டார்டிங் கொடுக்கும்போது இந்த சாப்பாடை கொடுத்து பாருங்கள். அதுவும் மதியம் டைமில் கொடுங்க, நைட்டில் கொடுக்க வேணாம், ஏன்னா செரிமானம் ஆகாது குழந்தைங்களுக்கு. மதியத்தில் மட்டும் கொடுங்க. இதில் வந்து கொஞ்சம் நெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி குழந்தைக்கு ஊட்டி விடுங்க. நல்லா சாப்பிடுவாங்க, ருசித்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு நம்ம வீடியோ, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு நீங்கள் உங்களுக்கு நாங்கள் வீடியோஸ் ரெகுலராக போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.